Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கசாயம் தான் பார்க்க போகிறோம். வெத்தலையும் கற்பூரவள்ளியும் போட்டு ஒரு கசாயம். இந்த இதே சேம் ரெசிபியோடு நீங்கள் வேணால் நாலு துளசியும் போட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து வாட்டர் அதில் விட்டுக்கலாம். விட்டுட்டு பாருங்க, ஒரு ஏழு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழு மிளகு, ஒரு கால் இன்ச்சி வந்து இஞ்சி, ஒரு ரெண்டு பெரிய பல் பூண்டு, கால் டீஸ்பூன் வந்து சீரகம். இதை வந்து இடிச்சுக்கிட்டு இது கூட வந்து ஒரு வெத்தலையும் ஒரு கற்பூரவள்ளி, பாருங்க, ஒரு வெத்தலை ஒரு கற்பூரவள்ளி ரெண்டையும் சேர்த்தி போட்டு நசுக்கி எடுத்துட்டு வந்து நான் தண்ணியில் போடுறேன், காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, வா தண்ணியில் வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் இதில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த வெத்தலையும் கற்பூரவள்ளியும் நாங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நசுக்கி போடலாம். போட்டாக்கா குடிப்பாங்க பசங்க, ரொம்ப காட்டு ஏறும் அப்படின்னா நீங்கள் அப்படி விரும்புவாங்கன்னா நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நிறைய போடாதீங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். மஞ்சள் பொடி இதில் ஒரு கம்மியாக போட்டாவே போதும். லைட்டாக வந்து சால்ட் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து பாதியாக வந்து குறைஞ்சி வர அளவுக்கு நம்ம அதை வந்து சுண்ட வைக்கணும். ஸோ நம்ம தண்ணியில் வந்து என்ன பண்ணலாம், ஒரு டம்ளருக்கு உப்பு போட்டுறாதீங்க, ரொம்ப உப்பு அதிகமாகிடும். ஒரு நாலு கல் தான் போட்டிருக்கேன் நான். பார்த்துட்டு நம்ம மேலே கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு அந்த கசாயம் எல்லாம் இறங்கட்டும். இது கூட நீங்கள் துளசி வேணா போட்டுக்கலாம். நல்லா நெஞ்சு சளி, சைனஸு, தலை பாரம், நீர் கோத்துட்டு இருக்கு, இதெல்லாமே என்ன ஆகும்னா இந்த கசாயத்தை நம்ம குடிச்சோம்னா நமக்கு நல்லா அந்த இதெல்லாமே இறங்கிரும் சளியெல்லாம். ஸ்மெல்லு சூப்பராக வருதுங்க, அருமையாக இருக்குது. பாருங்க, தண்ணியோட கலர் மஞ்சப்பொடி கலர் மட்டும் இல்லை, இந்த வெத்தலை, இந்த கற்பூரவள்ளி, மிளகு, சீரகம், இஞ்சி எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா அந்த இதெல்லாமே இறங்கிட்டு இருக்கு நல்லா. பா, அருமையான மணம், நம்மளை சுண்டி இழுக்குது குடிக்கிறதுக்காக. இந்த கொரோனா டைம்லலாம் நிறைய நாங்கள் இது கூட வந்து லெமன்லாம் கொஞ்சம் போட்டு பிழிஞ்சு குடிப்போம் நாங்கள், நல்லா கேட்கும். புது வீடு அப்படின்றதுனால எனக்கு நிறைய சளி பிடிச்சிருக்குங்க. ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குது, சளி நிறைய இருக்குது. சரி கசாயம் வச்சு குடிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணணும். சரி அதே ஒரு வீடியோவும் போட்டுடலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கும் காமிக்கலாம்னு போ எடுத்துகிட்டு இருக்கோம். கசாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது நமக்கு டேஸ்ட் இருக்குது இல்லை அப்படி இப்படி எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டு வெத்தலை, கற்பூரவள்ளி, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் இடித்து போட்டு கசாயம் வச்சுருக்கோம். இதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மள இருக்கிற நெஞ்சு சளி, சைனஸு, தொண்டை கட்டுறது, தலை பாரம் இது எல்லாமே நல்லா வந்து கிளியர் ஆகும். நீங்கள் குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Akilavlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.